வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல்.
ஒரு பேருந்தி இருமலர்த்தவிசில் ஒரு முறை அயனையீன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதினிலியங்கா மும்மதிளிலங்கை இருகால் வளைய ஒரு சிலையொன்றிய ஈரையிற்றழல்வாய் வாழியினட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலொடு மானுரி இலங்கு மார்வினின் இருபிறப்பொருமானாகி ஒரு முறையீரடி மூவுலகளந்தனை நால் திசை நடுங்க அஞ்சிரைப் பரவ ஏறி நால்வாய் மும்மதத் திருசெவி ஒரு தனி வேழத்தரந்தையை ஒரு நாளிரு நீர் மடுவுள் தீர்த்தனை முத்தீ நான் மறையை வகை வேள்வி அறுதொழிலந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலனகத்தினுள் செருத்து நான்குடனடக்கி முக்குணத்திரண்டவையகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று ஆங்கிருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண்ணாள் தோள் ஐவாயரவோடு ஆறு பொதிசடையோன் அறிவரும் தன்மைப் பெருமையுள் நின்றனை ஏழுலகு இற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவைப் பயனுமாயினை சுடர்விடுமைம்படயங்கையுளமர்ந்தனை சுந்தரனால் தோள் முன்னீர் வண்ணா நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயிலமர்ந்தனை நெறிமுறை நால் வகை வருணமுமாயினை மேதகுமைம்பெரும் பூதமும் நீயே. அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடையடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பாலோதியை ஆகத் திருத்தினை அறம் முதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகைப் பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர்ச்சோலை வன்கொடி படப்பை வருபுனல் பொன்னி மாமணியலைக்கும் சென்னலொண்கழனித் திகழ்வன முடுத்த கற்போர் புரிசைக் கனக மாளிகை நிமிர் கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமளியில் அரிதுயிலமர்ந்த பரம நின்னடியிணை பணிவன் வருமிடரகலமாற்றோ வினையே.
ஒரு பேருந்தி இருமலர்த்தவிசில் ஒரு முறை அயன ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதினிலியங்கா மும்மதிலிலங்க இருகால் வளைய ஒரு சிலையொன்றிய ஈரெழிற்றழல்வாய் வாளியினட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலொடு மானுரு இலங்கு மார்வினின் இருபிறப்பொருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை நாட்டிஷ நடுங்க அஞ்சிரைப் பரவ ஏறி நால்வாய் மும்மதத்திருசெவி ஒரு தனி வேடத்தரந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தீனான் மறை ஐவக வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான் குடநடக்கி முக்குணத் திரண்டவயகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று ஆங்கிருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண்ணாள் தோள் ஐவாயரவோடு ஆறு பொதிசடையோன் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றனை ஏடுலகு எயிற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவைப் பயனுமாயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுளமர்ந்தனை சுந்தரநாள் தோள் முன்னீர் வண்ணா நின்னீரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயிலமர்ந்தனை நெறிமுறை நால் வகை வருணமுமாயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே. அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடையடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பாலோதிய யாகத் திருத்தினை அறம் முதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகைப் பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றாமதுமலர்ச்சோலை வன்கொடிப் படப்பை வருபுணல் பொன்னி மாமணியலைக்கும் சென்னலொன்கழனி திகழ்வன முடுத்த கற்போர் புரிசைக் கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிற துவக்கும் செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமளியில் அரிதுயிலமர்ந்த பரம நின்னடியினை பணிவன் வருமிடரகலமாற்றோவினையே.
இடங்கொண்ட நெஞ்சத்திணங்கிக் கிடப்பன என்றும் பொன்னித் தடங்கொண்ட தாமரை சூழும் மலர்ந்த தண்பூங்குடந்தை.
விடங்கொண்ட வெண்பல் கருந்தொத்தி செங்கண் தழலுமிழ்வாய் படங்கொண்ட பாம்பனைப் பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே.